நெடுந்தீவில் மனிதாபிமானமற்ற கொடூரம், புறாக்கள் உயிரோடு தீயிட்டு எரிப்பு, போலீசாரை கண்டதும் உரிமையாளர்கள் வெறிச்செயல் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை காணலாம். இந்தியாவிலிருந்து கடல் வழியாக கடத்தி வரப்பட்டு நெடுந்தீவில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 100க்கும் மேற்பட்ட புறாக்கள் போலீசாரை கண்டதும் உரிமையாளர்களால் உயிரோடு தீயிட்டு கொளுத்தப்பட்ட மனிதாபிமானமற்ற சம்பவம் குறித்து அந்த செய்தி குறிப்பிடுகிறது. பல்வேறு முக்கியமான தகவல்கள் அதில் வெளியாகி இருப்பதை காணலாம். சுமார் 2 தினங்களுக்கு முன்னர் இந்தியாவிலிருந்து 144 புறாக்கள் கடல் மார்க்கமாக நெடுந்தீவுக்கு கடத்தி வரப்பட்டிருக்கின்றன. அங்கிருந்து பகுதி பகுதியாக யாழ்ப்பாணத்திற்கு புறாக்களை கடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். நேற்று முதற்கட்டமாக 44 புறாக்களை குறிக்கட்டுவான் பகுதிக்கு எடுத்து சென்ற பொழுது கடற்படையினர் அவற்றை வழிமறித்து மூவரை கைது செய்திருக்கிறார்கள். பின்னர் சந்தேகநபர்கள் ஊர்காவற்றுறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் எஞ்சிய 100க்கும் மேற்பட்ட புறாக்கள் நெடுந்தீவில் உள்ள வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்தவை உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. அதன் பின்னதாகத்தான் விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டிருக்கிறார்கள். நெடுந்தீவில் மறைத்து வைக்கப்பட்ட புறாக்களை மீட்பதற்காக போலீசார் வருவதை அறிந்த வீட்டினுடைய உரிமையாளர்கள் சட்ட நடவடிக்கைக்கும் ஆதாரங்களுக்கும் அஞ்சி அதிர்ச்சிகரமான முடிவினை எடுத்திருக்கிறார்கள். புறாக்கள் அடைத்து வைக்கப்பட்டிருந்த கூண்டுக்கு மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்திருக்கிறார்கள். சம்பவ இடத்திலேயே போலீசார் விரைந்த பொழுது சுமார் 50க்கும் மேற்பட்ட புறாக்கள் தீயில் கருகி உயிரிழந்தும் காயங்களுடனும் துடிதுடித்துக் கொண்டிருந்திருக்கின்றன. எஞ்சிய புறாக்களையாவது காப்பாற்றும் நோக்கில் போலீசார் உடனடியாக கூண்டை திறந்து விட்டிருக்கிறார்கள். இதன் மூலம் ஏனைய புறாக்கள் பறந்து சென்றிருக்கின்றன. இந்த கொடூர செயல் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதோடு தப்பியோடிய வீட்டின் உரிமையாளரையும் தேடி வருகிறார்கள் என்பதாகவும் அந்த செய்தி குறிப்பிடுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.